Hi dears, welcome to Arusuvai channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். இந்த ஆடி மாசத்துக்காக பட்டு செக்ஷன்ல ஆஃபர் போடாமல் இருந்தா எப்படிங்க? எஸ்பிபி சில்க்ஸ்ல லொக்கேட் ஆயிருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய பட்டு செக்ஷன்ல அப் டு 70% வரைக்குமே ஆஃபர் போட்டாச்சுங்க. அந்த கலெக்ஷன்ஸோட வீடியோ தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு ஷாப்ல அவைலபிளா இருக்கு. செலக்டட் பீசஸ் மட்டும் நான் இன்னைக்கு காமிக்கிறேன். இன்னும் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற சாரியே எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. நல்லா சூப்பரான ஒரு ராணி பிங்க்குக்கு கோல்டன் சில்வர் சரி காம்பினேஷன்ல பிளெயின் சாரீ தான். பட் இருந்தாலுமே உங்களுக்கு வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ஸ்ல வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. சாரியோட ப்ரைஸ் பாருங்க, 3000 ரூபாய் இருந்த சாரீ எல்லாமே இப்போ 70% ஆஃபர் போக ஜஸ்ட் 900 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பிளெயின் சாரீ இதெல்லாம் நீங்கள் ஒரு பட்டு பாவாடை தைக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். கலர் கான்ட்ராஸ்ட்டும் பார்த்துட்டிங்கன்னா நல்ல பிரைட்டான ஒரு க்ரீன் கலர் கான்ட்ராஸ்டில் முந்தி அண்ட் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கலர் காம்பினேஷனே பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருந்தது. இது மாதிரி பிளெயின் சாரீஸில் உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்துட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் மல்டிப்புளாக வந்துட்டு ஸ்கர்ட் தைக்கிறதுக்கு, பட்டு பாவாடை தைக்கிறதுக்குலாம் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு ப்ளூ ஷேடும் வந்துட்டு அவைலபிளாக இருந்தது. இது வேறு பேட்டர்ன் தான் டோட்டலி. ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. சாரியே பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நீட்டாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கோல்டன் சரி பார்டரில் 70% ஆஃபர் போக 1215 ரூபா ரேஞ்ச் வந்துட்டு வருது. ஒரு மைல்டாக ஒரு ஸ்ட்ரைப்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், மைல்டாக தான் இருக்குது. இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் கலர்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. முந்தியும் ப்ளவுஸும் உங்களுக்கு செல்ஃப் கலர்லேயே வர்ற மாதிரி வந்துட்டு வந்திருக்கு. உங்களுக்கு நிறைய பேட்டர்ன்ஸ் ஆஃபர்ஸில் வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அழகழகான வெரைட்டிஸ் எல்லாமே வந்துட்டு இருந்தது. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகான சில்வர் அண்ட் கோல்டு சரி மிக்சிங்கில் கான்ட்ராஸ்டாக ஒரு லைட் பர்பிள் கலர் காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப ஒரு ஒர்த்தான சாரீ தான். இந்த ப்ரைஸுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ஒரு காம்பினேஷன் அண்ட் கலர் காம்பினேஷன் இது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 70% ஆஃபர் போக 750 ரேஞ்சஸ்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. 2500 ரூபா இருந்த சாரீ இப்போ 750க்கு நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன் இது.
பிங்க்குக்கு இந்த மாதிரி டார்க் வயலட் கலர் காம்பினேஷன். இதுதான் சாரியோட பிளவுஸ் வருது. முந்தி பார்த்துட்டிங்கன்னா நல்லா கிராண்டாக சரி முந்தியில் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் கிராண்டான கலெக்ஷனாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வெரைட்டிஸ் எல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஷாப்பை விசிட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இல்லை ஆன்லைனில் வேணும்னாலுமே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். வித்தவுட் பார்டரில் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கனாலுமே வித்தவுட் பார்டர்லேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 70% ஆஃபர் போக 1437 ரூபா வந்துட்டு வருது. ரொம்பவே அழகாக வித்தவுட் பார்டரில் பிளெயினாக வந்து கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்ட்ராஸ்ட்டுங்க. இந்த மாதிரி ப்ரௌன் கான்ட்ராஸ்ட் வருது. இதுதான் முந்தி. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக வந்துட்டு வந்துடும். வித்தவுட் பார்டரில் வந்துடும். ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டான கலெக்ஷன். உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீ வெரைட்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் இது. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகான க்ரீன் வித் பர்பிள் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இதுவும் நல்லா ப்ரீமியமாக இருந்ததுங்க. மெயினாக இந்த ப்ரைஸுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. இந்த ஆடி மாதத்துல ஆஃபர்ஸில் உங்களுக்கு லைட்டாக வந்துட்டு ஃபேட் ஆகிருக்கும். அது மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய ஃபால்ட்டு. மற்றபடி உங்களுக்கு சாரீ எல்லாமே பக்காவாக இருக்கும். இதுதான் முந்தி. கான்ட்ராஸ்டாக பர்பிள் ஷேடில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சூப்பரான சாரீ எல்லாமே இப்போ ஆஃபர்ஸில் அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வந்து ஷாப் விசிட் பண்ணி வந்துட்டு பை பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 3350 ரூபா இருந்த சாரீ 70% ஆஃபர் போக 1005 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் வேணும்னாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு அழகான லைட் உங்களுக்கு பட் ரோஸ் கலர், ரொம்பவே அழகாக இருந்தது. உங்களுக்கு செல்ஃப் கலர்லேயே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது கோல்டன் சாரியில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீ இது. கான்ட்ராஸ்டாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலர், நல்லா ராயல் ப்ளூவில் ப்ளவுஸும் முந்தியும் வந்துட்டு வருதுங்க. அட்டகாசமான கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீ இது. ரொம்ப சூப்பராக இருந்தது. சாரியோட லுக்கே வந்துட்டு ரொம்ப நீட்டாக வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 70% ஆஃபர் போக 2217 ரூபா வருதுங்க. கிட்டத்தட்ட 7500 ரூபா இருந்த சாரீ எல்லாமே இப்போ 70% ஆஃபரில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு அழகான டபுள் ஷேட் இருக்கிற மாதிரி, எல்லோவும் ஆரஞ்சும் வந்து மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஷேடு, நல்லா டபுள் லேயர் பார்டரோட வந்து கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே நல்ல கிராண்டாக இருந்தது. இதுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக ஒரு ரெட் கலரில் முந்தி, ப்ளவுஸும் வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க.
இதுதான் இந்த சாரியோட முந்தி போர்ஷன் வந்துட்டு வரும் உங்களுக்கு. நல்லாவே கிராண்டாக இருந்ததுங்க இந்த கலெக்ஷன் உங்களுக்கு. இந்த ப்ரைஸுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான கலெக்ஷன் இது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 70% ஆஃபர் போக 1482 ரேஞ்சில் வருது. கிட்டத்தட்ட 5000 இருந்த சாரி இப்போ 1482 ரேஞ்சில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இப்போ வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன் ஏதாவது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாங்க. அடுத்தது ஒரு அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் இருக்கக்கூடிய சாரீ தான். இந்த மாதிரி ஃபுல் சாரியில் உங்களுக்கு கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாமே ஹெவியான சாரி பேட்டர்னில் வந்துட்டு வருதுங்க. கான்ட்ராஸ்டாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க சரியில். ப்ளவுஸ் பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸில் வந்துட்டு வந்துடும் வித் பார்டரில். ரொம்பவே நீட்டாக இருக்குது. ரொம்பவே ஒரு அழகான கலெக்ஷன் இது. இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
70% எல்லாம் பாருங்க, எல்லாம் அழுக்கு டேமேஜ் எல்லாம் இருக்கு.
இப்போ ஆஃபர்ஸில் நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு போயிட்டு இருக்குங்க.
70% அழுக்கு டேமேஜ் எல்லாம்
மிஸ் பண்ணாமல் ஷாப் விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 2150 இருந்த சாரீ 70% ஆஃபர் போக 645 மட்டும்தாங்க வருது.
இருக்கு. 70% 500 தான். கொஞ்சம் முன்னாடி அழுக்கு இருக்கும், சிலது ஒன்றும் இருக்காது, எல்லாம் கலந்து தான் இருக்கும்.
அடுத்து ஒரு அழகான லைட் ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் ஷேடுங்க. Green with pink colour combination
70% light.
ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷனே ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு டபுள் லேயர் பார்டர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட லுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ரீமியமாக வந்துட்டு இருந்தது. உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக முந்தியன் பிளவுஸோட வந்துட்டு வந்துருங்க. இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன் இந்த மாதிரி வந்துட்டு வந்துடும். முந்தியும் உங்களுக்கு அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த கலர் காம்பினேஷனே ரொம்ப ப்ரீமியமாக இருந்தது. நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 4290 ரூபா இருந்தது. 70% ஆஃபர் போக 1287 ரூபா வருது.
இதெல்லாம் போகாது, மடிக்கிறதுல அங்கே மடிப்புல
இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீனுக்கு இந்த மாதிரி மெரூன் கலர் காம்பினேஷன் இருக்கக்கூடிய சாரீ
வந்து 1000
ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் சாரீ பார்த்தாவே தெரியும், ரொம்ப ரொம்ப அழகாக ஒரு டிஃப்ரெண்ட்டான புட்டா பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சில்வரும் கோல்டும் வந்துட்டு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு புட்டா பேட்டர்ன்.
வெயிட் இல்லாம எப்படி கேட்குறீங்க?
இதுக்கு காம்பினேஷன் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலர் காம்பினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். நல்லா பிரைட்டான பிங்க் ஷேடில் வந்துட்டு வருது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 70% ஆஃபர் போக 1587 ரேஞ்ச் வந்துட்டு வருதுங்க. இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீ தான்.
இது பார்த்துட்டிங்கன்னா அழகான பிங்க் வித் பர்பிள் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு எம்போஸ் பேட்டர்னில் இருக்கிற மாதிரி ஒரு கலெக்ஷன். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா டிஸ்கவுண்ட் போக 553 ரேஞ்சஸ் வந்துட்டு வருதுங்க. 70% ஆஃபர். இது எல்லாமே நம்ம பார்க்குறது எல்லாமே 70% ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். ரொம்பவே ஒரு அழகான பேட்டர்ன்ஸில் இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது வந்துட்டு நீங்கள் சாரீஸாக தான் வேர் பண்ணணுங்கிறது இல்லை. நீங்கள் ஒரு பட்டு பாவாடை வந்துட்டு இது ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை ஹாஃப் சாரியாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். இதுதான் சாரியோட ப்ளவுஸ் ஒன் முந்தி வந்துட்டு வருங்க. இப்போ ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வீடியோ தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு ஷாப்பில் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வரும்போது பார்த்து நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு அழகான எல்லோங்க. எல்லோக்கு இந்த மாதிரி டபுள் பார்டர் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. நல்ல ஒரு பிரைட்டான எல்லோ ஷீட்ல இருக்கக்கூடிய பேட்டர்ன்.
இங்க பாருங்க, இதுதான் சாரியினுடைய கலரே.
இதுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு க்ரீன் ஷேட்ல முந்தி ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இது மாதிரி தான் வரும்.
சாரியினுடைய கலரே ரத்தம் கொஞ்சம் அழுக்கு இருக்கு பாருங்க. அதான்
நல்ல கான்ட்ராஸ்ட்ல வந்துட்டு இருக்கு.
பாருங்க,
இந்த மாதிரி நிறைய சாரீ வெரைட்டிஸ் இருக்குங்க ஷாப்ல. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 70% ஆஃபர் போக 1719 வந்துட்டு வருதுங்க.
அழுக்கு பாருங்க.
இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அழகான உங்களுக்கு சூப்பரான ஒரு ரோஸ் கலர் சாரீ தான்.
ஆஃப் ஒயிட்
இந்த மாதிரி சாரி பார்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபுல்லா எம்போஸ் பேட்டர்ன்ல இருக்கிற மாதிரி ஒரு சாரீ டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 70% ஆஃபர் போக 529 ரேஞ்ச் வந்துட்டு வருது. இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக க்ரீன் ஷீட்ல வருதுங்க. இதுதான் ப்ளவுஸு. இது போக உங்களுக்கு இந்த மாதிரி ஜக்காட் டைப்லேயும் வந்துட்டு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஜக்காட்லேயும் நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. நல்லா கிராண்டான ஸ்டோன் ஒர்க் இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு வந்துட்டு கிடைக்காது. கான்ட்ராஸ்டாக பர்பிள் ஷீடில் முந்தி ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஜக்காட் டைப்பில் ப்ளவுஸும் வந்துட்டு வந்துருங்க. இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வித் ஸ்டோனில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 70% ஆஃபர் போக 1947 வருது. இன்னுமே ஷாப்பில் நிறைய சாரீஸ் இருக்குது. டேரெக்டாக வந்து நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா பார்த்து வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம சாம்பிள்ஸ் தான் வந்து காமிச்சிருக்கோம். இது போக இன்னுமே நிறைய சாரீ வெரைட்டிஸ் இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த கலெக்ஷன் ஏதாவது பர்டிகுலராக வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இல்லைனா டேரெக்டாக வர்றீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட் ஆயிருக்கிற SPB silk shop வந்து விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாங்க. பட்டு செக்ஷனில் அப் டு 70% ஆஃபர் வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.